எனதருமை சாம்பவர் சமுதாய சொந்தங்களுக்கும் மற்றும் சக தமிழ் குடி உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ காலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இரு தினங்களுக்கு முன்பு நம்ம தனித்தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை பற்றி சொல்லியிருந்தோம். அதில் வந்து நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்களை மட்டும் ஒரு வீடியோவாக போடணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதனால் அந்த வீடியோ நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். மொத்தம் தமிழகத்தில் வந்து இந்த முறை 4 முனை தேர்தல் நடக்குது. உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் தனித்து நிற்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு கூட்டணியில் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க எத்தனை பேர் போட்டிடுறாங்க நம்ம பார்க்கலாம். திமுக கூட்டணியிலேருந்து 4 நபர்கள் போட்டிடுறாங்க. ஆ ராசா அவங்க வந்து நீலகிரி தொகுதியிலையும், கா செல்வம் அவங்க வந்து காஞ்சிபுரம் தொகுதியிலையும் போட்டிடுறாங்க. அதே மாதிரி அதை கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிக கட்சி சேர்ந்த திருமாவளவன் அவங்க வந்து சிதம்பரம் தொகுதியிலையும், ரவிக்குமார் அவங்க வந்து விழுப்புரம் தொகுதியிலையும் போட்டிடுறாங்க. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுக கூட்டணி. அதிமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா 5 நபர்கள் வந்து நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க போட்டிடுறாங்க. அதிமுகவில் 4 நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இ ராஜசேகர் அவங்க வந்து காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டிடுறாங்க. சந்திரகாசன் அவங்க வந்து சிதம்பரம் தொகுதியில் போட்டிடுறாங்க. ஜே பாக்கியராஜ் அவங்க வந்து விழுப்புரம் தொகுதியில் போட்டிடுறாங்க. சுர்ஜித் சங்கர் அவங்க வந்து நாகப்பட்டினம் தொகுதியில் போட்டிடுறாங்க. அதோட கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிக சார்பாக நல்லதம்பி அவங்க வந்து திருவள்ளூர் தொகுதியில் போட்டிடுறாங்க. மொத்தம் 5 நபர்கள் வந்து அதிமுக கூட்டணியில் போட்டிடுறாங்க. பாஜக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா 3 நபர்கள் போட்டிடுறாங்க. அதில் 2 பேர் பார்த்தீங்கன்னா பாமகவில் இருக்கிறாங்க. அவங்க யாருன்னா ஜோதி வெங்கடேஷ் அவங்க வந்து காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டிடுறாங்க. முரளி சங்கர் அவங்க வந்து விழுப்புரம் தொகுதியில் போட்டிடுறாங்க. அப்புறம் பாஜக வந்து ஒரே ஒரு நபரை தான் வேட்பாளராக நிப்பாட்டியிருக்கிறாங்க நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்களா. கார்த்தியாயினி அவங்க வந்து சிதம்பரம் தொகுதியில் போட்டிடுறாங்க. மொத்தம் பாஜக கூட்டணியில் 3 நபர்கள். நாம் தமிழர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து 6 நபர்கள் போட்டிடுறாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆரணியில் வந்து கு பாக்கியலட்சுமி அவங்க வந்து போட்டிடுறாங்க. சிதம்பரத்தில் வந்து ஜான்சி ராணி அவங்க வந்து போட்டிடுறாங்க.
விழுப்புரத்தில் வந்து திரைப்பட இயக்குனர் களஞ்சியம் போட்டியிடுறாங்க.
காஞ்சிபுரத்தில் வந்து we Santhoshkumar அவங்க போட்டிடுறாங்க. திருவள்ளூரில் வந்து ஜெகதீஷ் சந்தர் போட்டிடுறாங்க. நீலகிரியில் ஜெயக்குமார் போட்டிடுறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் 4 பேரும், அதிமுக கூட்டணியில் 5 பேரும், பாஜக கூட்டணியில் 3 பேரும், நாம் தமிழரில் 6 பேரும் போட்டிடுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழரும் அதிமுக கூட்டணி மட்டும்தான் நமக்கான உரிய பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்குறாங்க. மற்ற திமுக கூட்டணியும் சரி பாஜகவும் சரி நமக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கல. ஏன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சமுதாயம் விழிப்புணர்வோடு இல்லை என்கிறது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. இனிமேவாவது நம்மளுடைய சமுதாய உறவுகள் விழிப்புணர்வோடு இருக்கணும்னு எங்களுடைய வலைவலி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.